மைசூர் மன்னன் ஐதர் அலி மறைவிற்குப் பின்பு திப்பு ஆட்சிக்கு வர்றாரு. கொங்கு நாடு மைசூர் ஆட்சிக்கு கீழ் இருந்தது. கொங்கு நாட்டின் சரிபாதியான சேலம் மாவட்டம் ஆங்கிலேயருக்கு சொந்தமானது. இதை அறிந்த சின்னமலையின் ஆர்வம் அதிகமாயிற்று. மைசூர் அரசனிடமிருந்து சேலம் அயல் நாட்டார் கைக்கு மாறிவிட்டது. கோவையும் விரைவில் ஆங்கிலேயர் கைக்கு சொந்தமானாலும் ஆகும். அப்புறம் நாம் இறப்பதும் ஒன்று இருப்பதும் ஒன்றுதான். திப்பு நம் நாட்டை சேர்ந்தவன். இந்நாட்டின் மீது பற்று கொண்டவன். ஆங்கிலேயரோ அயல் நாட்டார். இந்நாட்டின் மீது சிறிதும் பற்றில்லாதவன். ஆங்கிலேயரோ இந்நாட்டை சுரண்டி பிழைக்க வந்தவர்கள். அவர்களுக்கு இந்நாட்டு நலனில் எள்ளளவும் அக்கறை இருக்க முடியாது. ஆகையால் நாம் திப்புவின் படையில் சேர்ந்து வெள்ளைக்காரர்களை இந்நாட்டை விட்டே விரட்ட வேண்டும். அதன்பின் தமிழர் ஆட்சியை கொண்டு வருவது எளிது. இனி காலம் தாழ்த்தக்கூடாது என்று முடிவு செய்தார் சின்னமலை. தம்பிகளுடன் கலந்து ஆலோசித்து, நாம் மட்டும் படையில் சேர்ந்தால் போதாது. கொங்கு நாட்டு இளைஞர்களையும் படையில் சேர்க்க வேண்டும். அப்போதுதான் நமது எண்ணம் நிறைவேறும் என்று மூவரும் முடிவு செய்தனர். அன்றே மூவரும் தாய் நாட்டுக்கு தொண்டு செய்யத் தொடங்கினர். மூவரின் குதிரையும் கோவை மாவட்டம் மூலை முடுக்கெல்லாம் பறந்தன. இவ்வளவு நாட்களாக மைசூர் அரசின் அதிகாரிகள் எவ்வளவோ எடுத்துரைத்தும் எவரும் படையில சேரவில்லை. அதிகாரிகளின் மிரட்டலுக்கும் யாரும் அஞ்சல. சின்னமலையின் தாய்நாட்டுப் பற்றையும் பொது தொண்டையும் கண்டு, அவரின் பேச்சு திறமையும் உணர்ச்சியும் கண்டு இளைஞர்கள் அனைவரும் புற்றீசல் போல புறப்பட்டனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் படையில் சேர்ந்தனர். திப்புவின் படை காவிரி வெள்ளம் போல பெருகியது. அதை அதிகாரிகள் மூலமாக அறிந்த திப்பு சின்னமலையின் தாய்நாட்டுத் தொண்டை மனமாற பாராட்டினார். நமது தீரன் சின்னமலையின் படை மைசூர் போகிறாங்க. அங்கே சின்னமலையின் கொங்கு படை பல போர்களிலும் திப்புவின் வெற்றிக்கு பெரிதும் உதவியாக இருக்குது. குறிப்பாக நாற்பதாயிரம் வீரர்களோடு மாலவல்லியில் போரிட்ட போது வெள்ளையர் படையை கொங்கு படை பெரிதும் சேதத்தை உண்டாக்கியது. மூவரும் இந்த வேலையை தொடர்ந்து செய்து வர்றாங்க. சின்னமலை முழு நேர நாட்டு தொண்டனானதும் மேலப்பாளையம் அவர் தொண்டுக்கு ஏற்ற இடமாக அமையவில்லை. தன் தாய்நாட்டு போர் நடப்பதோ வடக்கில். மேலப்பாளையத்திற்கு வடக்கில் நொய்யலாறு குறுக்கே உள்ளது. அதில் அடிக்கடி வெள்ளம் வந்து வடக்கே போக முடியாமல் தடை செய்யும். சின்னமலையின் வேலை பெரும்பகுதி நொய்யலாற்றுக்கு வடக்கேதான். அதனால் சின்னமலை நொய்யலாற்றுக்கு வடபுறம் குடியேற முடிவு செய்தார். குடியேறுவதற்கு ஏற்ற இடம் பார்த்தார். ஓடாநிலை என்னும் ஊர் சின்னமலையின் உள்ளத்தை கவர்ந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுகளில் மைசூர் படைக்கும் கொங்கு படைக்கும் அடிக்கடி போர் நடக்குமா நொய்யலாற்று வடபகுதியில். ஒரு நாள் மைசூர் படையொன்று கொங்கு நாட்டு ஊர்களை சூறையாடி கொண்டு தெற்கு நோக்கி சென்றது.
ஓடாநிலை என்னும் இடத்தில் கொங்கு படையொன்று அப்படையை எதிர்த்தது. மைசூர் படை பெரிய படை, கொங்கு படையோ மிகச் சிறிய படை. அப்படி இருந்தும் ஒரு நாள் முழுவதும் புறங்காட்டி ஓடாமல் அந்த மைசூர் படையை எதிர்த்து நின்றது இக்கொங்கு படை. அப்பொழுது கொங்கு படைக்கு உதவியா இன்னொரு படை வந்து மைசூர் படையையே அவர்கள் ஊருக்கு ஓடும்படி செய்தது. அதிலிருந்து அந்த ஊர் ஓடாநிலை என்னும் பேர் வந்தது. அதனால வரலாற்று புகழ் பெற்ற அவ்வூரில் புதிதாக அரண்மனை கட்டி குடியேறினார் சின்னமலை.